அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை அனைத்து சமூகத்தினரும் இணைந்து நடத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் தற்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மதுரை மாவட்ட ஆட்சியர் இது தொடர்பாக பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஜல்லிக்கட்டுக்காக தயாராகி வருகிறது தமிழ்நாட்டின் மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள். குறிப்பாக உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு நடைபெற இருக்கிற சூழலில் அலங்காநல்லூர் பாலமேட்டில் அனைத்து சமூகத்தினரையும் சேர்த்து குழு அமைத்து ஜல்லிக்கட்டு நடத்தப்படுகிறது என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை அனைத்து சமூகத்தினரும் இணைந்து நடத்த உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக மதுரை மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது தொடர்பாக விளக்கம் அளிக்கவும் மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. தைப்பொங்கலையொட்டி மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்திருக்கின்றது. அனைத்து சமூகத்தினரையும் சேர்த்து ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த வேண்டும் என்பதை முன்வைத்து கோரிக்கையை முன்வைத்து ஒரு வழக்கு மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடரப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கில் மதுரை மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. குறிப்பாக அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை அனைத்து சமூகத்தினரும் இணைந்து நடத்த வேண்டும் என்றும் அதற்கான உத்தரவை வழங்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அலங்காநல்லூர், பாலமேடு ஆகிய இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டில் அனைத்து சமூகத்தினரையும் சேர்த்து குழு அமைத்துதான் அங்கு ஜல்லிக்கட்டு நடத்தப்படுகிறது என்றும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல அவனியாபுரம் பகுதியில் ஜல்லிக்கட்டு நடத்துவது தொடர்பாக அனைத்து சமூகத்தினரையும் சேர்த்து குழு அமைத்து ஜல்லிக்கட்டு நடத்துவது தொடர்பாகவும் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்தும் இந்த வழக்கு தொடரப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.